தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் அருளும் செழிப்பு, கர்த்தர் அருளும் ஆசீர்வாதம், கர்த்தர் அருளும் ஐஸ்வர்யம், கர்த்தர் அருளும் ஆஸ்தி மற்றும் பரிபூர்ணத்திற்கான வேதாகம வழிமுறைகள். வேதம் என்ன சொல்லுகிறது என்று நாம் சற்று ஆராய்ந்து தியானிக்கும் பொழுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். நம்முடைய பொருளாதார செழிப்பை குறித்து தேவன் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதும் செழிப்பாக்குவதும் தான் தேவனுடைய சித்தம் என்பதை இந்த வாக்குத்தத்தங்கள் தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. தேவனுடைய உயர்ந்த நோக்கம், உயர்ந்த சித்தம் தம்முடைய பிள்ளைகள் செழிப்பில் இருக்க வேண்டும் என்பதுதான். நமக்கு எந்த குறைவும் இருக்கக்கூடாது என்று அவர் விரும்புகிறார் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக கர்த்தர் நமக்கு அருள் செய்கிற தேவன். நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நாம் ஆசீர்வாதமாய் இருப்பதும் செழிப்பாய் இருப்பதுமே தேவனுடைய திருவுளம் சித்தம் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கான தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் உரிமை பாராட்டுவதற்கு நம்முடைய விசுவாசத்தை நாம் பயன்படுத்த முடியும். உதாரணத்திற்கு, கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாட்சி அடையேன். சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்து பட்னியாக இருக்கும். கர்த்தரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் அருளும் செழிப்பு, கர்த்தர் அருளும் ஆசீர்வாதம், ஆஸ்தி, ஐஸ்வர்யம், பரிபூர்ணத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழிமுறையாக இருக்கிறது. இரண்டாவதாக, தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிப்பதற்கு தேவனுடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு நாம் பயந்து அவருடைய கட்டளையில் பிரியமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை செழிப்பாக்குவதில் பிரியம் கொள்ளுகிறார். நம்முடைய எல்லா முயற்சிகளிலும் அவர் நமக்கு நல்ல வெற்றியை கொடுப்பார். உபாகமம் 28வது அதிகாரம் 1 முதல் 14 வரை, சங்கீதம் 112 1 முதல் 10, யோசுவா 1வது அதிகாரம் 5 முதல் 9, ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1 முதல் 3.
கர்த்தருடைய வசனம் விசுவாசத்தை கொண்டு வரும். விசுவாசம் கீழ்ப்படிதலை கொண்டு வரும். கீழ்ப்படிதல் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஆசீர்வாதங்கள் சில வேளையில் சோதனைகளை கொண்டு வரும். அந்த சோதனையில் நாம் உறுதியாக இருக்கும்போது நிச்சயம் கர்த்தர் உங்களையும் என்னையும் செழிப்பில் நடத்துவார். கர்த்தர் அருளும் செழிப்பை நாம் அனுபவிப்பதற்கு கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியம். அதனால்தான் ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிதலை அதிகமாக கற்றுக் கொடுத்தார். கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். கர்த்தருக்குள் அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கற்றுக்கொள்வதற்கும் அவைகளை பின்பற்றுவதற்கும் நாம் வேத வாக்கியங்களை கருத்தோடு தியானம் பண்ண வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு இது நம்மை ஆயத்தப்படுத்தும். தேவனுடைய ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவதற்கு நாம் நல்ல அஸ்திபாரம் அமைக்க வேண்டும். அந்த அஸ்திபாரம் தான் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறது. கர்த்தருக்குள் அருமையான தேவச்சனமே, கர்த்தர் அருளும் செழிப்பை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் தேவனுடைய எச்சரிப்புகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய எச்சரிப்பு இருக்கும். அந்த எச்சரிப்பை நாம் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். பண ஆசை மற்றும் பொருளாசையை குறித்து தேவன் கொடுத்திருக்கிற எச்சரிப்புகளுக்கு நாம் கவனமாய் செவி கொடுக்க வேண்டும். எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிற பண ஆசையிலிருந்து நம்முடைய இருதயம் விடுதலை பெற்றிருக்க வேண்டும். பண ஆசையானது நம்முடைய வாழ்வை அழிக்கக்கூடிய அநியாயமான பாதைகளுக்குள்ளாக கொண்டு போய் சேர்த்துவிடும். எல்லா சூழ்நிலையிலும் போதும் என்கிற மனநிலையில் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மன ரம்யமோ நித்திய விருந்து. தேவனோடு நமக்கு இருக்கிற உறவை அழிக்கக்கூடிய அளவுக்கு உலக பொக்கிஷங்களின் மீது நம்முடைய இருதயத்தை நாம் பதிக்க கூடாது. நாம் செழிப்பாய் இருக்கும்போது நம்முடைய சுயபலம் திறமைகளை நாம் சார்ந்து நாம் பெருமை அடைந்து விடக்கூடாது. எல்லாவற்றையும் கொடுக்கிறவர் அவர்தான். என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உனக்குள் சொல்லவே கூடாது. உதாரணத்திற்கு 1 தீமோத்தேயு 6:6-10, மத்தேயு 16:19-21, எபிரேயர் 13:5-6, உபாகமம் 8:17. இந்த வசனங்களை எல்லாம் நாம் அதிகம் அதிகமாக தியானிக்க வேண்டும். கர்த்தருக்குள் அருமையான தேவஜனமே, நாம் அனுபவிக்கிறதற்கு சகல விதமான நன்மைகளை சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.